ஏய் ஏய் யோ, காருக்குள்ள யாரியா? கார் மேல ஷூயா? ஹலோ ஹலோ, ஏய் நில்லுடா. யோ யோ நில்லுங்கப்பா, ஸ்பீடா போதீங்க. நொண்டி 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 ஆயிட்டேன்ப்பா. யோ ஆளுங்கள பாரு, திருடுறது வேற ஷூ கிடைக்கல. ஏய் பாத்து போங்கடா, ஷூ நம்மளுதுன்னு தெரியலையா?
ஹலோ, பார்க்கலாம் தான் வந்தோம், பார்த்துட்டோம்.
அட தோட்டா, இங்கே வந்துட்டீங்களா? என்ன?
என்ன? ஏய் நில்லு.
நாளைக்கு வருவேன், காசு எடுத்து வை.
சரிங்க, வித்தாச்சுங்க.
அந்த ரோஸ் ஃப்ளவர்ஸ் எல்லாம் என்னாச்சு? அறிவு கட்ட முண்டம்.
திட்டிட்டு போங்க.
ஐயோ தாத்தா தெய்வமே.
பிரபு, பிரபு நீயா?
ஆமா நான் தான். அட நான் தான் சொல்லிட்டேனே, வாங்க.
நீ எப்போ ஊட்டி வந்த?
வண்டி டபுள்டா.
இது நம்ம காரணம்.
ஐயோ
பிரபு, உன்னை இங்க பாப்பேன்னு என்னால நம்பவே முடியலையே.
ஆமா, என்னால நம்ப முடியல, என்னென்ன நடக்குது.
சார், அந்த கார் போகுது, அது யாரோடது?
இந்த பூ குத்துட்டு போமே அந்த பெருசுது.
வீடு எங்க இருக்கு தெரியுமா?
ஏன் சார் கேக்குறீங்க? ஏன் சார் அடிக்கிறீங்க?
அட்ரஸ் சொல்ல, அடிக்க மாட்டேன்.
தாத்தா சீக்கிரம் இறங்குங்க, இறங்குங்க.
ஆ பிரபு, வா வா வடகண்ணு, வா வா வா.
வர வர வர. ஐயோ
நீ இந்த வீட்டுக்கு வருவேன்னு எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
சரி சரி. ஐயோ அவங்களே தான் வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்களே.
கவலைப்படாதே, நான் இருக்கும்போது உன் மேல யாரு கையை வைப்பான்?
தாத்தா
துப்பாக்கி, நீ உள்ள போய் ஒளிஞ்சுக்க, நான் அவங்களை கவனிச்சுக்கிறேன். ஏய், யாரையா தேடிட்டு வர்றீங்க? நீ தேடிட்டு வர்ற பிரபு இங்க இல்ல.
இங்க இல்லைன்னா இங்க தான் இருக்கான்னு அர்த்தம். போய் தேடுங்கடா.
டேய், சுட்டு விடுவேன், போடா.
சும்மா விளையாடாத பெருசு.
இல்லைன்னு சொல்றதுக்கா வந்த? போய் தேடுவோம்.
ஏன்பா நீ தான் இங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்ப நீ ஏன் வெளியே வந்த?
அந்த பிரபு பையில சொல்றீங்களா? அவரையும் தாத்தா பாத்ரூம்குள்ள விட்டீங்க நீங்க. கிராண்ட்பா, நீங்க ஏன் கன்ஃபியூஸ் ஆறீங்க? நான் தேவா, பிரபுவோட தம்பி. தம்பி.
ஓ, பிரபுவோட தம்பி தேவா. தேவா.
கிராண்ட்பா, இந்த ஜென்டில்மென்ஸ்லாம் யாரு?
டேய் பிரபு, என்ன கிண்டலா?
ஐயோ, your mistaken. நீங்க தேடுற பிரபு நான் இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல இல்ல
I am Deva. Look at me.
டேய், விளையாட்டுல இருக்கட்டும், வயிறு எங்க?
You mean diamond? ஓ, நீங்க அண்ணன் பிரபு தான் தேடிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணன் எனக்கு முன்னாடி பிறந்தாரு, தம்பி நான் அதுக்கப்புறம் பிறந்தேன். உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா பாத்ரூம்ல போய் பாத்துக்கலாம். அண்ணன் அங்கதான் ஒளிச்சுக்கிட்டு இருக்காரு.
கன்ஃபியூஸ் பண்றானே. டேய், நீங்க இருந்தா அவனை பாத்துக்கோ, வா.
ப்ளீஸ் நாட்டி ஜென்டில்மேன்ஸ். அண்ணன் அங்க வர்றாரு. ஐயோ, அப்ப நீங்க? ஐயோ
பிரபு.
என்னாச்சு?
தப்பிச்சிட்டோம். தோட்டா வெண்ண வண்டியை சரியா ஓட்டுறது இல்லையா? சமாளிடா.
என்ன நீங்க இப்படி?
வண்டியில நீங்க நிக்கிறீங்க, ரோட்ல வர்றீங்க, வந்து என்ன கரெக்டா அடிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டேன். வெண்ண அப்படி.
பிரபுதா என்ன சொல்றீங்க?
ஓ, நீங்க பிரபு அண்ணா நினைச்சு பேசுறீங்களா? நான் அவர் கூட பிறந்த தம்பி தேவா.
தேவாவா? என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, நான் அவரோட ஓன் பிரதர்.
என்னால நம்பவே முடியலையே.
<laughs> இப்படிதாங்க நிறைய பேர் நம்ப மாட்டேன்றாங்க. இப்ப பாருங்க, தாடி இல்லையா? I am தேவா, தாடி அண்ணன் பிரபு. பாருங்க, பாதையில் கல், என்ன உலகமடா. நான் மறுபடியும் வரேங்க. ஏன், அதுல என்ன தப்பு?
என்ன தப்பா? ஏப்பா, ஏற்கனவே பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கோம். அட நீயே ஒரு பொய், உன் தம்பின்னு வேற பொய் சொல்லணுமா?
மணி, நான் என்ன பிளான் பண்ண போய் சொல்றேன்?
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வருதாங்க வர.
அது அப்படியே இந்த பாரு, நான் ஆசைப்பட்ட பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு. சரி, குழந்தை வாழ்க்கையாவது நல்லா இருக்குமேன்னு சொல்லி பூஜாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். பட் நான் திடீர்னு யார் ஆசைப்பட்டனோ அந்த பொண்ணே வந்துடுச்சே. தெரிஞ்சோ தெரியாமலும் நான் அவர் போய் சொல்லிட்டேன்.
அந்த பொண்ணு நம்பிட்டா, அதே நான் பயன்படுத்த கூடாது.
என்னப்பா சொல்றது?
இந்த பாரு, கன்ஃபியூஷனே இல்ல. பிரபு தேவா ரெண்டு பேரு. தேவாங்கிற பேர்ல இந்துவை லவ் பண்றேன், பிரபுங்கிற பேர்ல அந்த வீட்டுல கிடக்குறேன். சப்போஸ் பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வையேன், நான் ஆசைப்பட்டபடி பொண்ணு என்ன கிடைக்கும், நீ இஷ்டப்பட்டபடி குழந்தை வாழ்க்கையும் நல்லா இருக்கும். கிளியர்?
கரெக்டு. இப்போ இந்து வந்து உன்னை தம்பி தேவா நினைச்சிட்டு லவ் பண்றதா வச்சுக்குவா, கடைசியில உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா அடிச்சு போடுவாங்கப்பா.
பண்றா. கடைசியில தானே அந்த பிரச்சனை அப்புறம் பார்த்துப்போம். உடை இல்ல.
இப்ப பிரச்சனையே இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டு தாடி எடுத்த சாயங்காலம் அந்த வீட்டு தானே போனேன், தாடி கிடையா பண்ணுவேன்.
ஆமா, இங்க இருக்குல்ல விஷயம்.
என்னது கோயம்புத்தூர் பஸ் டிக்கெட்டா?
அட சும்மா இருப்பா.
அதை விட்டுதாரு சேவ் பண்ணும்போது ஆர்டர் கொடுத்துட்டியா?
ஆமா.
டேய், தப்பு பண்ணும்போதே எக்ஸ்ட்ரா பாரு பிளான் பண்ணிடுறீங்க.
டே
இப்போ வந்து தாடி வச்சிருந்தீங்கன்னா நீ அண்ணன், தாடி எடுத்துட்டீங்கன்னா தம்பியா?
பிரபு தேவா, அந்த குடும்பம் நம்பும்பா.
இதெல்லாம் நம்புவாங்கப்பா. ஏ பிரபு, அந்த குடும்பம் ஒரு டைப்பான குடும்பம், அது நம்பும். ஏன்னா இப்ப என்னையுமே மாப்பிள்ளைன்னு நம்பி ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும் போயிட்டானுங்களே.
தாத்தா நாளைக்கு காத்தால கரெக்டா 10 மணிக்கு தேவாங்கிற பேர்ல அந்த வீட்டுக்கு நீங்க எனக்கு போன் பண்றீங்க.
என்னப்பா?
எதுக்குப்பா?
தேவான்னு ஒரு தம்பி இருக்கிறது நம்ப வேணாமாப்பா?
சரி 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 சரி
தாத்தா புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சொல்லுங்க பாப்போம்.
தாடி இருந்தா தேவா.
தாத்தா, தாடி இல்லாம இருந்தா தேவா, தாடியோட இருந்தா பிரபு. ஓகே
டபுள் ஓகேப்பா. டேய் தம்பி, நீ தாடி வச்சு தாடி எடுத்து தாவடிக்குள்ள வேணா ஏமாத்தலாம், என்கிட்ட இந்த வேலை வச்சுக்காத. நீ தொழிலுக்கு புதுசுப்பா, எங்களுக்கு இதே தொழில்.
அப்படிங்களா?
நீ என்ன பண்ற பிரபு, இந்த வைரம் இருக்குல்ல, அது எங்க இருக்குன்னு எடுத்து என்கிட்ட கொடுத்துட்ற.
சொல்லுங்க. ஆமா வைரம் பாஸ், அது என்கிட்ட இல்ல பாஸ்.
டேய்,
பாஸ், அந்த வைரத்தை ஒரு கோமாளிகிட்ட கொடுத்தோம். அவன் என்னடான்னா இப்போ கோமா ஸ்டேஜில் படுத்திருக்கேன். அவனுக்கு நினைவு திரும்பினா தான் அந்த வைரம் கிடைக்கும்.
என்ன சொல்ற?
ஆமாங்க பாஸ், உங்க மேல சத்தியமா அவர் அப்படிதான் இருக்காரு. அவர் எழுந்தோன்னு வேணா அந்த வைரத்தை உங்ககிட்டே கொடுத்துறேனே. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, சூதுவாதே தெரியாது.
கோமாவோ குருமாவோ இன்னும் 10 நாள்ல அந்த வைரம் எங்க கைக்கு வரணும்.
ஐயோ பாஸ் பாஸ், 10 நாள் ரொம்ப கம்மி. கோமா சார் எப்ப எழுந்துப்பாருன்னு எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு 10 நாள் கொடுத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி எடுப்பேன். சாரி பாஸ், உங்களுக்கும் சாரி பாஸ்.
சரி, 10 நாள் வேணாம், 20 நாள் எடுத்துக்கோ. ஆனா அதுக்குள்ள அந்த வைரம் என் கைக்கு வந்து சேரணும்.
சரி.
அப்படி இல்லைன்னு வை,
ஆ ஓ
இப்ப மரத்துல மாட்டிட்டு போறேன், வைரம் என் கைக்கு வரலன்னு வை, மார்ச் வரல மாட்டிடுவேன்.
ஓ
எப்ப பிரபு, இப்போ உன்னை சமாளிச்சிட்ட. வீட்டில் தம்பி பத்தி கேட்டா என்னப்பா சொல்லுவேன்?
அதுக்கு ஒரு கதை வச்சிருக்கேன்.